சாந்தவெளி, ஊரெங்கும் திருவிழா கோலம், மாபெரும் அன்னம்பாலிப்பு. சித்தர்களின் ராஜா என்று அழைக்கப்படும் ஓர் ஒப்பற்ற சித்புருஷரின் அருள் கூடம் இது. எங்கும் திருவிழா காட்சி. அங்கும் இங்கும் ஓடியாடி பணிபுரிகின்றாரே, அவர் யார்? அவர்தான் காரை சித்தரின் மகன் திரு ஆர் ரவிக்குமார். அச்சித்தரை பற்றிய அனைத்து தகவல்களையும் முழுமையாக தெரிந்த அற்புத மனிதர். அவரே ஒரு சித்தர்தான். காரை சித்தரின் அதிஷ்டானத்தில் அதோ அங்கே தியானத்தில் அமர்ந்துள்ள பெண்மணியார், அவள்தான் காரை சித்தரின் முதல் சிஷ்யை மருமகள் டாக்டர் ஆர் பானுமதி ஆவார். அக்குடும்பமே சித்தர் குடும்பமன்றோ? காரை சித்தர் யார் என்று இதோ கூறுகின்றேன், கேட்பீர் கேட்பீர் கேட்பீர். இவர் ஒன்பது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பூரம் நட்சத்திர நன்னாளில் தமது தாய்மாமன் முடும்பை என் குப்புசாமி ஐயங்கார் இல்லத்தில் திருவனந்தபுரத்தில் அவதரித்தார். இவரது தந்தை ஸ்ரீ கிருஷ்ணமாச்சாரியார் சமஸ்கிருத விற்பன்னர், ஜோதிட நிபுணரும் கூட. இவர் தஞ்சை மாவட்டம் வலங்கைமான் வட்டம் நாகரசன்பேட்டை என்ற கிராமத்தைச் சேர்ந்தவர். தாயார் ஸ்ரீமதி ருக்மணி என்னும் குஞ்சம்மாள் ஆச்சாரத்தோடு வாழ்ந்து வந்தவர். காரை சித்தரின் பூர்வாசிரம பெயர் ராகவன் என்பதாகும். சேக்கிழார் பெருமான் ஞான குழந்தை திரு ஞானசம்பந்தரை பற்றி கூறும் பொழுது, சிவனடியே சிந்திக்கும் திருப்பெருகு சிவஞானம், பவமதனை அறமாற்றும் பாங்கினில் ஓங்கிய ஞானம், உவமையிலா கலைஞானம், உணர்வரிய மெய்ஞானம், தவ முதல்வர் சம்பந்தர் தாம் உணர்ந்தார் அந்நிலையில் என்று உமையம்மையின் ஞானப்பால் அருந்திய ஞான குழந்தை சகல ஞானமும் பெற்ற வரலாற்றை கூறுவார். அதுபோல காரை சித்தர் ஓதாது உணர்ந்த ஒப்பற்ற மகான். திருவனந்தபுரத்திலிருந்து நாகரசன்பேட்டை வந்த காரை சித்தர் தமது பனிரெண்டாவது வயதில் வீட்டை விட்டு வெளியேறி ஞானத் தேடலுக்காக இமயமலை பகுதியில் மூன்று ஆண்டுகளும் திருப்பதி மலைப்பகுதியிலும் சுற்றித் திரிந்தார். ரிஷிகேஷின் அருகிருந்த மலைப்பகுதி ஏறிச் செல்லும் பொழுது இவரது பாதங்கள் ஒரு ஞானியின் மீது பட்டுவிட்டது. அந்த ஞானியோ இடுப்பு வலியாலும் உடம்பு வலியாலும் அவதிப்பட்டு கொண்டிருந்தவர். காரை சித்தரின் பாதம் பட்டதுமே கங்கை ஆற்றிலே போய் விழுந்தார்.
மீண்டும் கரையேறி வந்த ஞானி காரை சித்தரை பார்த்து, அப்பா, எனது உடம்பு வலியும் இடுப்பு வலியும் இப்பொழுது சரியாகிவிட்டது. ஒரு பிராமணனால் சரியாக வேண்டும் என்பதே எனது விதி என கூறி சுவாமிகளுக்கு சகல வித்தைகளையும் அஷ்டமா சித்திகளையும் அருளினார். காரை சித்தர் அவரையே தம் குருவாக ஏற்றார். சில மாதங்களுக்கு முன்பு நான் சாந்தவெளி சென்றேன். சித்தரின் அதிஷ்டானத்தை சுற்றி வந்தேன். முதலாம் சுற்று வரும்பொழுது அதிஷ்டானத்தின் பின்புறம் யாரும் இல்லை. இரண்டாவது சுற்று வந்தபொழுது ஜடாமுடியுடன் ஒரு சித்தர் நின்று கொண்டிருந்தார். இங்கே வா சாமி என என்னை அழைத்தார். அருகில் சென்றேன். நான் யார் தெரியுமா என கேட்டார். தெரியலையே சாமி என்றேன். நான் தான் காரை சித்தனின் குருநாதன் கோரக்க சித்தன். காரையனுக்கு அருள் செய்ய வேண்டும் என்பதற்காகவே ரிஷிகேஷ் இமயமலை பகுதியில் முதுகு வலி வந்தவன் போலவும் சாபக்கேடு உடையவன் போலவும் நடித்தேன். உண்மையில் காரையனுக்கு அருள் கடாட்சம் நல்கவே வந்தேன். காரை என்ற பெயர் அவனுக்கு எப்படி வந்தது தெரியுமா? அந்த ஊரிலிருந்து வந்ததினால் காரை சித்தன் இல்லை. காரை என்றால் முப்பு என்று பெயர். முப்புவுக்கு மற்றொரு பெயர்தான் காரை. முப்பு ரகசியம் தெரிந்தவன் என்பதனால் அவனுக்கு காரை சித்தன் என்று பெயர் என கூறிவிட்டு, நீ போய் மூணாவது சுத்து சுத்து என கூறினார். நானும் மிக வேகமாக மூன்றாவது சுற்று சுற்றி வந்தேன். பின்புறம் வந்தபொழுது அந்த ஜடாமுடி சித்தனாகிய கோரக்க சித்தனை காணவில்லை. என்னை ஆசிர்வதித்து சென்ற அந்த சித்புருஷன் எங்கே? மனம் இயங்கியது. சித்தமெல்லாம் சிவமாக்கிய சித்தர்களின் திருவிளையாடலை யாரே அறிவர். காரை சித்தர் தமது நாற்பதாவது வயதில் இமயமலை பகுதியிலிருந்து சொந்த ஊர் திரும்பினார். தாயாரின் அன்பு கட்டளைக்கிணங்க சுலோச்சனா என்ற பெண்ணை மணந்து இல்லறச் சித்தனானார். இவர்களுக்கு ரேணுகா என்ற பெண்ணும் ரவிக்குமார் என்ற ஆணும் பிறந்தனர். சுவாமி இல்லற வாழ்வில் இருந்தது வெறும் இரண்டு ஆண்டுகள் மட்டுமே. காரை சித்தரின் தோற்றம் எப்படி இருக்கும் காண்போமா? ஆஜானுபாகவான உடற்கட்டு, ஒளி பொருந்திய கண்கள், சிரித்த முகம், மல்யுத்தம் சிலம்பம் போன்றவற்றில் பெரு விருப்பம், எப்பொழுதும் ஞானத்தேடலில் லயித்திருக்கும் மனம், நகைச்சுவையாக பேசும் பேச்சு. இவரின் பண்புகள்தான் என்ன? இவர் ஒரு பெரும் ரசவாதி. தாம் அணிந்திருக்கும் பூணூலை ஸ்ரீ ரமண மகரிஷி போல கலற்றிவிட்டு ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என வாழ்ந்தவர்.
சாதி சமய மரபுகளை கடந்து யார் வீட்டிலும் உணவருந்தும் பண்பாளர். உடல் வலிமையும் மன வலிமையும் உடையவர். இவர் தமது கையை பக்கவாட்டில் நீட்டிக்கொண்டு யாராவது என் கையை மடக்க முடியுமா என கேட்பார். இரண்டு மூன்று பேர் சேர்ந்து மடக்க முயற்சி செய்து தோல்வியுற்றுள்ளனர். குடும்பத் தேவைக்காக புனே நகரில் அரசு ஆயுதச்சாலையில் பணிபுரிந்தவர். ஆன்மீக தேடலுக்காக மலேசியா, இலங்கை போன்ற வெளிநாடுகளுக்கு சென்று வந்தவர். தேசப்பிதா மகாத்மா காந்திஜியுடன் சில மாதங்கள் தங்கியிருந்தார். அவருக்கு வேண்டிய ஆத்ம சக்தியை காரை சித்தர் வழங்கினார் என கூறப்படுகிறது. ஒரே நேரத்தில் இருவேறு இடங்களில் காட்சி தரும் வல்லமை உடையவர். ஏழை எளிய மக்களுக்கு உதவும் பண்பினர். அவர்களின் நோய் தீர்க்கும் நல்ல மருத்துவர். தம்மிடம் கோரிக்கையுடன் வருவோர் குறை தீர்க்கும் ஆற்றல் உடையவர். சிறு குழந்தை பருவத்திலிருந்தே சித்துக்கள் கைவரப்பெற்றவர். சாந்த வெளியில் ஆற்றுக்கரையோரம் சுயம்பாய் தோன்றினான் அனுமன். அந்த ஆறுதான் குடமுருட்டி ஆறு. அதன் அழகே அழகு. சித்த யோகம் தெரிந்த மகா சித்தன் அல்லவா ஆஞ்சநேயன்? ஒரு மாடு மேய்க்கும் சிறுவனின் கனவில் தோன்றி, யாம் ஒரு பாறையிலிருந்து வெளிப்பட்டுள்ளோம், காண்க காண்க உடனே காண்க என்றான். மறுநாள் அச்சிறுவன் ஆஞ்சநேயர் இருக்கும் இடத்தை கண்டான். உள்ளூர் மக்கள் திரண்டனர், வழிபட்டனர். ஒரு பாறையில் புடைப்புச் சிற்பம் போல் வெளிவந்த சுயம்பு மூர்த்தி அவர். சற்றே சாய்ந்த நிலை, இடக்கை தூக்கியபடியும் வலப்பக்கம் கண் திறந்து பார்த்தவாறும் மூன்று அடி உயரத் திருமேனி உடையவர். எந்த இடத்தில் அவர் சுயம்பாய் தோன்றினாரோ அங்கேயே மக்கள் வழிபாடு செய்யத் தொடங்கினர். ஸ்ரீ ஆஞ்சநேயர் சாந்தவெளி அன்பர் ஒருவரின் கனவில் தோன்றி தமக்கோர் ஆலயம் எழுப்புக என்று பணித்தார். அவ்வூர் மக்களுக்கு செய்தி பரவியது. இத்தருணத்தில் ஒரு நாள் இரவு சுவாமிகளின் கனவில் அவரின் குருநாதராகிய கோரக்கச் சித்தர் தோன்றினார். சிஷ்யா, நீ உடனே சாந்தவெளி செல். அங்கே குடமுருட்டி ஆற்றுக்கரையோரம் சுயம்பாய் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ ஜெயவீர ஆஞ்சநேயர் கோயில் திருப்பணியை ஏற்று செய்க என கூறி மறைந்தார். தம் குருவின் ஆணைக்கேற்ப ஆண்டான் கோயில் அருகிலுள்ள சாந்தவெளி கிராமத்திற்கு சுவாமிகள் எழுந்தருளினார். ஸ்ரீ ஆஞ்சநேயரை கண்டு பரவசமடைந்தார். இவர் யார் என தெரியாது மக்கள் விழித்தனர். ஆனால் நாளடைவில் இவர்தம் அற்புத சக்தியை கண்டு இவரை வணங்கத் தலைப்பட்டனர். சுவாமிகளின் முயற்சியால் ஸ்ரீ ஜெயவீர ஆஞ்சநேயரின் திருப்பணிகளை ஓரளவு முடித்து எட்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு விழாவிற்கான ஏற்பாடுகளை சுவாமிகள் செய்தார்.
விழா நடைபெற ஓரிரு நாள்கள் உள்ள நேரத்தில் பெருமழை பெய்து பெருவெள்ளம் குடமுருட்டி ஆற்றில் கரைபுரண்டு ஓடியது. அக்கரையில் எல்லோர் இக்கரைக்கு வர பாலம் இல்லை. இதை அக்கறையோடு கவனித்த சுவாமிகள் உள்ளூர் மக்களின் உதவியுடன் வண்டி வண்டியாக மூங்கில் கழிகளையும் மரப்பலகைகளையும் கொண்டு வந்து சேர்த்து சற்றும் தயங்காமல் தாமே ஆற்றில் இறங்கி மற்றவர்களின் துணை கொண்டு முன்னூறு அடி நீள மூங்கில் பாலத்தை இரண்டே நாளில் கட்டி முடித்தார். மக்களுக்கோ சுவாமிகளின் அளப்பரிய ஆற்றல் கண்டு வியப்போ வியப்பு வியப்பு வியப்பு. ஸ்ரீ ஆஞ்சநேயர் விழா சிறப்பாக நடந்தேறியது. உள்ளூர் மக்கள் சுவாமிகளை கண்கண்ட தெய்வமாக போற்றினர். காரை சித்தர் பக்தர்களை ஆன்மீகத்தில் ஈடுபடுத்துவதற்காக ஒன்றல்ல இரண்டல்ல பல நூறு சித்துக்களை செய்துள்ளார். அற்புத திருவிளையாடல்கள். உங்களுக்காக ஒன்றிரண்டை கூறுவதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு முறை சுவாமிகள் திருமதி ராதாசுவாமி, ஸ்ரீ நாராயணன், ஸ்ரீ ஜெகநாதன் ஆகியோரிடம், சுவாமி உங்களுக்கு என்ன வேண்டும் என கேளுங்கள் தருகிறேன் என்று கேட்டிருக்கிறார் சுவாமி. அப்பொழுது ஸ்ரீ நாராயணன் அவர்கள், எங்களுக்கு ஐந்து ரூபாய் நோட்டு கட்டு வேணும் என சுவாமியிடம் கேட்டுள்ளார். சுவாமிகள் சிரித்து கொண்டே, எங்கே உங்கள் கைகளை முன்னே நீட்டுங்கள், கண்களை மூடி தியானம் செய்யுங்கள் என கூறி கைகளை மேலே உயர்த்த உத்தரவிட்டார். அறையின் மேல் கூரை பகுதியிலிருந்து புத்தம்புது ஐந்து ரூபாய் நோட்டுக்கட்டுகள் மூன்று வந்து மூவரை நீட்டிய கைகளில் விழுந்தது. கண்களில் திறந்தவர்கள் வியப்பில் மூழ்கினர். இந்நிகழ்வை நேரில் பார்த்த முடும்பை என் குப்புசாமி ஐயங்காரும் அவரது துணைவியாரும் பரவசமடைந்தனர். இதுபோன்றே இன்னொரு நிகழ்வையும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். திரு செந்தில்குமார் எனும் அன்பர் எனது சிஷ்யன். ராணி வார இதழில் சித்தர்களை பற்றி எழுதி வரும் பேர் ஆவல் உடையவர். ஒரு நாள் தன் அறையில் அடுத்த வாரம் எந்த சித்தனை பற்றி எழுதுவது என்ற யோசனையில் ஆழ்ந்திருந்தார். இவர் என்ன ஓட்டத்தை அறியாதவர்களா சித்தர்கள்? ஒரு பலமான பெருங்காற்று வீசியது. எங்கிருந்தோ ஒரு பழைய துண்டு பேப்பர் அவர் முன் வந்தே விழுந்தது. அதை எடுத்து பார்த்தார். அதிலே காரை சித்தர் என்று அச்சிடப்பட்டிருந்தது. அவர் மனம் துள்ளியது. அவரை தேடி சாந்தவெளி சென்று தகவல்கள் சேகரித்து வெளியிட்டார். காரை சித்தர்தான் எழுதினார், நான் எழுதவில்லை என்று கண்ணீர் மல்க கூறும் அவர்கள் தாம் எழுதிய விதியை மாற்றும் நாற்பது சித்தர்கள் எனும் நூலில் சுவாமிகளை பற்றி மிகச் சிறப்பாக குறிப்பிட்டிருக்கின்றார். சுவாமிகள் குழந்தைகளோடு விளையாடுவதிலே பேர் ஆர்வம் கொண்டவர்கள்.
குடமுருட்டி ஆற்றில் தண்ணீர் வற்றியுள்ள காலங்களில் ஆற்று மணலில் உள்ள சிப்பிகளை பொறுக்கி எடுத்து வந்து குழந்தைகள் விளையாடுவார்கள். இது ஒரு வழக்கமான நிகழ்வுதான். அவ்வாறு குழந்தைகள் சிப்பிகளை எடுத்து வந்த பொழுது சுவாமிகள் அக்குழந்தைகளை கூப்பிட்டு, இங்கே வாங்க, இங்கே வாங்க, சிப்பிகளை இந்த பெட்டிக்குள்ளே போடுங்க என கூறுவார். குழந்தைகள் அவ்வாறே செய்யும். மீண்டும் பெட்டியை திறந்து பார்க்க சொல்வார். குழந்தைகள் மகிழ்ச்சியில் துள்ளி குதிப்பர். காரணம் என்ன? பெட்டிக்குள் போட்ட அனைத்து சிப்பிகளும் ஆரஞ்சு மிட்டாய்களாக மாறியிருப்பதுதான் அவர்களுடைய மகிழ்விற்கு காரணமாக இருந்தது. ஒரு சமயம் வெளிநாட்டிலே இருந்து வந்தவர்கள் ரிஷிகேசத்திலே தங்கிவிட்டு சாமிகளை சந்திக்க வந்தார்கள். அச்சமயம் சுவாமிகள் குச்சி வைத்து பல் துலக்கிக் கொண்டிருந்தார். இவர் எப்படிப்பட்ட சித்தர் என சோதிக்கவே அவர்கள் வந்திருந்தனர். அவர்கள் எண்ணங்களை அறியாதவரா சுவாமிகள்? தாம் பல் துலக்கிய குச்சியை தூக்கி ஒரு வெளிநாட்டு அன்பர் மீது வீசினார். அக்குச்சி அவர் மீது விழுந்த அடுத்த கணமே அது ஒரு வெள்ளி குச்சியாக மாறிவிட்டது. அவர்கள் மருண்டனர், வெட்கினர். இதற்குள் சுவாமிகள் வேறொரு குச்சியை கொண்டு பல் துலக்க ஆரம்பித்தார். அங்கு மேலும் சந்தேகத்துடன் இருந்த மற்றொரு அன்பர் மீது அக்குச்சியை வீசினார். அந்த அன்பர் மீது பட்ட மறுகணமே அக்குச்சி பத்தரை மாற்று தங்க குச்சியாக மாறிவிட்டது. அனைவரும் சுவாமிகளின் திருவடிகளில் விழுந்து, எங்களை மன்னித்தருளுங்கள் சுவாமி, அறியாமல் பிழை செய்தோம் என்றனர். சுவாமிகள் அவர்களை மன்னித்து அருளினார். சுவாமிகள் ஒரு பெரும் ரசவாத சித்தர். சில சமயங்களிலே இந்த இரும்பு துண்டை கொண்டு போய் வீட்டில் அடுப்புல போட்டு நல்லா காய்ச்சி எடுத்து வா என்பார். அதை தங்கமாக மாற்றி விடுவார். நெசவாளிகள் யாராவது வந்தார் அந்த பட்டு நூலை பார்ப்பார், அது தங்கமாக மாறிவிடும். இப்படி ரசவாத சித்தனாக, ஒப்பற்ற சித்தனாக திகழ்ந்தவர் சுவாமிகள். ஒரு முறை சுவாமிகளை அழைத்து கொண்டு ஓர் அன்பர் சென்னையில் உள்ள ஒரு பிரமுகர் வீட்டிற்கு சென்றார். அந்த பிரமுகரோ ஏதோ சாதாரண சுவாமிகள் போல இருக்கிறது என நினைத்து விட்டார். சுவாமிகளை அழைத்து கொண்டு உள் அறைக்கு சென்றார்கள். சுவாமிகள் அங்கே கொஞ்ச நேரம் நின்று தியானம் செய்து தன் கைகளை மேலே உயர்த்தினார். அந்த அறை முழுவதும் நறுமணமிக்க பூக்களாக நிரம்பியது. இந்த சித்தாடலை கண்ட அந்த பிரமுகர் சுவாமிகளுடைய திருவடிகளில் வீழ்ந்து வணங்கினார்.
அதை போன்று ஒரு முறை சுவாமிகள் வைஷ்ணவி அம்பாள் கோயிலுக்கு சென்றிருந்தார். அங்கே பூஜை செய்யும் அர்ச்சகரை பார்த்து, அம்பாளுக்கு நிறைய பூ போட்டு அர்ச்சனை செய்யுங்க என்று கூறினார். அதற்கு அந்த அர்ச்சகர், சுவாமி, இப்பகுதியில் பூக்கள் சரியாக பூப்பதில்லை, கிடைக்கிற பூ பூவை பறித்து கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொன்னார். அதற்கு சுவாமி, நான் வரும்போது பார்த்தேனே, செடியில் நிறைய பூக்கள் இருந்தன, போய் பாருங்கள் என்றார். உடனே அர்ச்சகர் கருவறையை விட்டு வெளியே வந்து அங்கே போய் அந்த செடியை பார்த்தார். என்ன ஆச்சரியம், இரண்டே இரண்டு பூ மட்டும் இருந்தது என்று அர்ச்சகர் கூறினார். இப்பொழுது பார்த்தார், செடி முழுவதும் மலர்கள் பூத்து குலுங்கின. அர்ச்சகர் மலர்களை சேகரிச் சென்றார். வந்திருந்த மக்கள் வியப்பில் ஆழ்ந்தனர். மலர் குடலையோடு வந்தது அர்ச்சகர் சுவாமிகள் அமர்ந்திருந்த இடத்தை பார்த்தார். அங்கே சுவாமிகள் இல்லை, எங்கோ மறைந்து சென்று விட்டார். சுவாமிகளின் மகிமைகளை எண்ணி அர்ச்சகரும் மக்களும் மனம் மகிழ்ந்தனர். இதே போன்று மற்றொரு நிகழ்வும் இங்கே முக்கியமாக குறிப்பிட வேண்டியிருக்கிறது. என்ன என்று கேட்டால், சுவாமிகள் ஒரு முறை சில அன்பர்களோடு வெளியூருக்கு சென்றிருந்தார். அந்த ஊரில் குளிர் மிகவும் வாட்டத் தொடங்கியது. சுவாமிகளுடன் வந்தவர்கள் தாங்கள் கொண்டு வந்திருந்த போர்வையை எடுத்து போர்த்தி கொண்டனர். வந்திருந்தவரில் ஒருவர் கேட்டார், சுவாமி, தங்களுக்கு போர்வை இல்லையே என்றார். அதற்கு சுவாமி, கவலைப்படாதே, போர்வை எனக்கு வரும் என்றார். அடுத்த சில வினாடிகளில் இரண்டு நபர்கள் சுவாமிகளை சுவாமிகளை கண்டு ஆசி பெறுவதற்காக வந்தனர். அவர்கள் ஆசி பெற்று திரும்பிவிட்டனர். திடீரென்று பார்த்தால் சுவாமிகளின் தோள்பட்டையில் ஒரு புத்தம் புது போர்வை காணப்படுகிறது. உடனே சுவாமிகளுடன் உடன் வந்தவர் வெளியே ஓடிச் சென்று ஆசி வாங்க வந்தவர்களிடம், நீங்கள் சுவாமிகளுக்கு ஏதாவது போர்வை கொடுத்தீர்களா என கேட்டுள்ளார்கள். நான் ஒன்றும் கொடுக்கவில்லையே என்று அவர் பதில் கூறினார். திரும்ப வந்து பார்த்தால் சுவாமிகள் சிரித்து கொண்டே இருந்தார். காரணம், பெருமானே எம்பெருமானே சுவாமிகளுக்கு போர்வை வழங்கியிருக்கிறார். இதுவும் சுவாமிகளுடைய சித்தாடல்களில் ஒன்றுதான். ஒரு முறை சுவாமி தம் சகோதரி வாழும் காரைக்கோட்டை என்னும் ஊருக்கு சென்றார். அங்கு வசித்து வந்த சண்டியர் ஒருவன் சுவாமிகளின் மகிமையை உணராமல் ஏதோ பரதேசி வருகிறான் என நினைத்து அவர் மீது விரோதம் கொண்டு அவரை வெட்டுவதற்கு அரிவாளை தூக்கி கொண்டு ஓடி வந்தான். சுவாமிகள் சிரித்து கொண்டே அவனை பார்த்தார்.
பின் தம் கையை மேலே உயர்த்தினார். சண்டியரின் கையிலிருந்த அரிவாள் மேலே சென்றது. ஓங்கிய கையோடு அப்படியே ஆடாமல் அசையாமல் நின்று விட்டான். அவனால் மூன்று நாள்கள் கையை அசைக்கக்கூட முடியவில்லை. சண்டியர் உறவினர்கள் சுவாமிகளிடம் ஓடோடி வந்து மன்னித்தருள வேண்டினர். கருணாமூர்த்தியாகிய சுவாமிகள் அப்போக்கிரியை மன்னித்தருளினார். அவனது கை பழைய நிலையை அடைந்தது. காரைக்கோட்டையில் இச்சம்பவம் நடைபெற்றதால் மக்கள் இவரை காரைச்சித்தர் என்று அழைத்தனர் என மக்கள் கூறுகின்றனர். காரைச்சித்தர் நமக்கு விட்டு சென்ற அற்புத கொடை ஒன்று உண்டு. அதுவே கனக வைப்பு என்ற பொக்கிஷம். சுவாமிகள் அவ்வப்பொழுது பாடி அருளிய ஏறத்தாழ முன்னூற்றி தொண்ணூறு பாடல்களின் தொகுப்பு அது. இது ஒரு ஞானப் பெட்டகம். இதன் விளக்கத்தினை Golden Lay எனும் யூடியூப் சேனலில் திருமதி டாக்டர் பானுமதி அவர்கள் கூறி வருகின்றார். வடகரை சித்தமார்க்கம் அருளிய சுவாமி சிவானந்த பரமஹம்சர் சித்தவேதம் என்ற நூலை எழுதியிருக்கிறார். அந்த சித்தவேதம் சித்த மார்க்கத்தில் செல்வோர்க்கு வேதம் போன்றது. அதே போன்று காரை சித்தரின் கனக வைப்பு சித்த உபனிஷத் என்று சொல்லலாம். வேதியியல் ரகசியம் நிறைந்த நூலை முறைப்படி ஆய்வு செய்தால் நிச்சயமாக ஒரு தமிழன் வேதியியலில் நோபல் பரிசு பெற இயலும் என்பது என்னுடைய எண்ணம். உலகம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த நூலை செய்துள்ளேன் என்று சாமிகள் சொல்லியிருக்கின்றார். பார் பிழைக்கவே இந்நூல் பகருகின்றேன் என கனக வைப்பில் குறிப்பிடுகின்றார். அப்படிப்பட்ட ஒப்பற்ற சித்தரை காண்பதற்காக நீங்கள் அனைவரும், பக்தர்கள் அனைவரும், சித்த மார்க்கத்திலே நாட்டமுடைய அனைவரும் வலங்கைமான் அருகிலுள்ள ஆண்டான் கோயில் அருகிருக்கும் ஆற்று பகுதி சூழ்ந்த சாந்தவெளி எனும் கிராமத்திற்கு வந்து அங்கே அந்த அதிஷ்டானத்தில் சுவாமிகளிடம் தங்களுடைய கோரிக்கைகளெல்லாம் கூறுங்கள். அவர் உங்களை நிச்சயம் ஆசீர்வதித்து உங்களுடைய மனக்கலக்கத்தை எல்லாம் தீர்ப்பார். காரை சித்தர் அவர்கள் இருபத்தி நாலு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு, அதாவது குரோதி வருடம் ஆடி மாதம் ஒன்பதாம் நாள் உத்தர நட்சத்திரம் பௌர்ணமி திதி கூடிய நன்னாளில் வெள்ளிக்கிழமை அன்று ஜீவசமாதி ஆனார். இவர் கோவை மாவட்டம் மதுக்கரையில் சித்தியானார்.